ஆ ஆ ஆளே காளி
அக்கருக்கு ரெட்டப்பட கட்டமுறை தட்டப்பட கட்டுவார் கடைகளுக்கு ஓட்டு கோட்டைய வீரத்தாலே
மரம் செடி கொடி
அனைத்தையும் வேரோடு விடுத்து இந்த காராளவு பட்டினத்தை ஆளக்கூடிய கண்ணால கட்டு
அப்படி இருக்க நாலு கட்டாயம் இருக்க. டேய்
எனக்கோ திருமணமாகி பல ஆண்டுகளாக பணச்செல்வம் இல்லாமல் மனவருத்தத்தோடு
ஆமாய்யா. ஆ ஆமாய்யா. ஆ
எனக்கு
இல்லாத குடந்து
ஆ ஆ
டேய்
இனி முதல் கொண்டு இந்த கோயில் குளம் எதுவுமே இருக்காதான்.
ஆ ஆ ஐயா வாங்க ஐயா. அட போங்க, உங்களுக்கு மட்டும் குழந்தை சொல்லிட்டு எனக்கு குழந்தை கொலை சொல்லுங்க. நம்ம நம்ம நாட்டுல நம்ம நாட்டுல
எப்படி எப்படியா?
நம்ம நாட்டுல
அந்த பொண்ணு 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 ஆ
டேய்
பொண்ணா சின்னம் அவங்க கூட பாட்டுக்கு ஒரு பொண்ணு பாருங்க.
ஆ பொண்ணு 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 வீட்டுல ஒரு தெய்வம்ச குழந்தை இருக்குதுங்க.
ஒண்ணு தெய்வ வம்ச குழந்தை
தெய்வம்ச குழந்தை, அந்த குழந்தை போதுங்க, ஒரு கையை வச்சா போதும், எந்த நோய் சரியா சரியா போயிட்டு ஐயா.
பொன்னால் பொன்னால்
ஆமாய்யா.
டேய்
ஆ ஆ
எனக்கு இல்லாத குழந்தை அவனை கண்டுக்க கூடாது. இப்பொழுது புறப்படுகிறேன்.
அதே பொண்ணா அடியே பொன்னி வாடி சின்னி
ஏய்
பா. அம்மா
ஓ
செலவு துணி போடலான்னு என்ன சொல்ற?
தலவு துணியா தாள் விட்டு போவான்.
ஆ
அவன் அவன் துணி அவன் அவன் தான் துவைச்சுக்கணும்.
என்னாச்சு பவுனுக்கா?
ஓ
செய்ய தொழில தெய்வம் கொலை தொழில அத்தை விட்டியா?
உண்மைதான்பா, யாரு இல்லைன்னுதே அது ஒரு
ஆ ஆ
பொண்ணா,
காலம். டேய் அக்கால போய் அட்டிக்கிற அட்டி மலை பாலத்துல போய் விழுவ.
ஏய் பொண்ணா, ஆ
ஏண்டா உமா காலமாகிற ஊர் சோற ஓட்ட மாட்டாடா உனக்கு.
ஏய் எல்லாம் மசூதி வந்துருச்சுடா.
ஒட்டுறவங்க தான் ஒட்டான்.
ஆ
ஒரு மசூதி ஆயிட்டாரா?
ஏய் பொண்ணா, என்னடா பையன் எப்படி இந்த பையன் என்னடா மாடி மேலதான் கோ கோடை கோபமா தெரிஞ்சே மொத்தம்.
ஓ டேய் அவனை வாழ்த்தி பாட்டுங்கிறல்ல, வாடா என் குழந்தை கையால மந்திரிச்சுக்கடா.
ஆ ஆ உங்க குழந்தை கையால மந்திரிக்கிட்டான்.
ஆமா.
ஏய் அப்ப வேலைக்கு வர மாதிரி கிடையாதா? ஆ ஏய் என்னடா எங்க அரண்மனையில வந்து துணி எடுத்து துவைச்சு இந்த பையன் நீ என்னன்னு கேட்டாக்கா என் வீட்டுக்கு வாங்குற நீ?
ஓ டேய் என்னது துணி துவைச்சுதா பையன்?
ஆ ஆ பையனா? டேய் என்னடா என்ன மாதிரி பையன்?
டேய்
டேய் வனாமன் பையன் தானே நீ?
டேய் தாள் விட்டு போவான்.
ஏய் என்னடா?
இந்த மாதிரிலாம் கூப்பிட கிடையாது.
ஆ ஓ ஓ நீங்க முதல்ல இருப்போம் அடப்பாவீங்களா?
கல்நோக்கு முதலியார். வேற என்ன பண்ணா? நாங்க என்ன வேலை செய்யணும்?
ஆ என்ன வேலை
என்ன வேலை செய்யணும்?
கல்லு கல்லு
செஞ்சீங்க?
துணி தானே
நோக்குறது.
ஆமா, கல் இருக்குது.
கல் இருக்குதுல்ல, துணி என்ன பண்ண போறான்?
அப்படி நோக்க.
ஆ ஆமா, கல் நோக்கம் முதலியார்.
அடிக்கிறேன்ல, அதனால கல் நோக்கு முதலியா.
ஏம்மா இப்ப அந்த அளவுக்கு வசதி ஆயிட்டீங்க.
ஆ
ஆ பண்ணத
மசூதி மசூதி ஆயிடுச்சுங்க.
மசூதி இல்லடா.
வசதி வசதி வசதி.
வசதி வசதி.
ஆமா, என்னடா
ஆ ஏய், இப்ப வேலைக்கு வர முடியுமா? துணி எடுக்க முடியுமா முடியாதா?
அதெல்லாம் முடியாதுடா.
ஆ ஐயா
ஆமா,
ஆ வாங்க வாங்க வாங்க.
என்னடா?
பாத்தீங்களா? பாத்தீங்களா?
டேய் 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 பையா, அடா டா டா டா.
பொண்ணு வீட்டை பாத்தீங்களா?
ஏ என்னடா
ஆ
உட்காரு உட்காரு.
இது ஊர ஊடாக இருந்தது?
ஐய்,
ஆமா ஐயா,
மெத்த விட ஆகி போச்சுடா பையா.
கோடி மாடி மேல மாடி மாடி மேல மாடி,
மாடி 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 மேல மாடி.
அது மட்டும் இல்லைங்க, வேலைக்கு கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறாங்க.
எத்தனை கோடி இது?
ஏங்க ஏய்
வேலைக்கு கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறாங்க. நம்மளுக்கு வேலை முக்கியம் இல்லை. அவன் வீட்டுல அவன் வீட்டு அவன் வீட்டுல ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு தான் கேளுங்க.
அழைத்த குரலுக்கு ஓட்டோட்டமாக ஓடி வந்து நிற்பவன்
என்ன பொம்னாடி மொத்தம் பாய் சுத்தி நின்னுக்கிறாங்க.
அதே பண்ணா
டேய் டேய் டேய், அடி வந்த ஓக்கால்ச்சு போ உங்களுக்கு.
ஏன் என்ன ஏன் என்ன?
ஆமா, யார் அவன் அடியா பொண்ணான்றான்?
ஏய் அவரு தெரியலையா?
ஆ, ஏய், அல்சிச்சு நாய் அவுத்து விட்டுனா கடிச்சு போயிடும்.
ஆ
பாரு.
ஏய் நாய் வேற வளர்க்குற நாய்.
ஏ ஏய்
ஆ ஆ அதை
நாய் வேற வளர்க்குறான்.
ஏ பையா,
அவுத்து விட்டான்னு கேக்குறான்.
ஏய் நாய் வளர்க்குறானா?
ஆ ஆ
இப்போ பாரு அவனை என்ன பண்றேன்னு.
அடே
குழந்தைக்கு தான் உங்ககிட்ட அந்த குழந்தை கூட சொல்லு என்னன்னு பார்த்துடலாம்.
டேய் டேய் அடங்க.
ஆ
ஏய்
இந்த பொண்ணிடம் தெய்வீக வம்சத்தில் பிறந்த
ஏங்க அதெல்லாம் தேவையில்லை நம்மளுக்கு. அவர் எப்படி தெரியுமா கேட்கணும்? ஏய் நீ வேலை செஞ்சு எத்தனை வருஷமா உனக்கு சம்பளம் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு கை பிடி.
அடே டே டேய்
ஆ ஆ
கை பிடிக்குமா பொண்ணா?
ஒண்ணா
ஓ, ஆமா எஜமா.
வேலை செஞ்சதில்ல உனக்கு உனக்கு சம்பளம் சம்பளம் கொடுக்குறேன்.
ஆ ஆ, போடுங்க போடுங்க போடுங்க.
ஒண்ணு
யார் எந்த புத்தி கோலமா ஆச்சாரம் எப்படி சம்பளத்தை வாங்குறத?
என்ன பண்றதுங்க?
அந்த ஆளு எப்படி
ஏன் மூச்சி என்ன விட்டு போகுமா?
எவ்வளோ
இப்படி வாங்காத
ஏங்க
வசதி எவ்வளோ வசதியா இருந்தா நம்ம.
மாத்த பாரு,
வெளியில என்னங்க சத்தம்?
ஓ,
ஆ
குழந்தை தூங்கிட்டு இருக்குது.
பிச்சைக்கார பசங்க ரெண்டு பேரும் வந்துக்கிறானுங்க.
ஆ பிச்சைக்கார பசங்க ரெண்டு பேரா
யாருக்குன்னா ஏங்க?
அந்த பழுது பழுது வச்சிருந்தியா, அதை எடுத்து வந்து போடு.
ஆமாங்க, பழுதா நம்ம வீட்டு வேலைக்காரி இருக்கிற பாத்தியா, அவளை எடுத்துட்டு வந்து போட சொல்லுங்க.
ஆ ஆமா, ஆ சரி சரி சரி.
என்னங்க செய்து கொண்டு இருக்கீங்க?
இவனுக்கு வந்து வாய வைப்பாருங்க.
ஏங்க
ஓ,
யா
அந்த ஏசி
ஆ
ஆ
என்னன்னு தெரியல, ரிப்பேரா என்னன்னு தெரியலங்க.
ஆ
ஏசி மெக்கானிக் வர சொல்றாங்களா?
இப்ப இருக்கும்.
சரி பண்ணிடலாம்,
ஆ,
சரியா காத்து வரலங்க.
ஆ ஏசி மெக்கானிக் வர சொல்றாங்க போய் பாத்தீங்களாங்க எவ்வளோ ஆனத்தோட
சைலண்ட் சைலண்ட். டேய், எதுக்குடா வந்தீங்க? நான் உடம்பு சரியில்லையா?
விடலாமா?
இல்லை விபூதி
யாருங்க
யாருங்க?
பிடிக்கணுமா? இல்லை பழம் மருந்துச்சு பண்ணணுமா? இல்லை வேப்பில அடிக்கணுமா?
ஆ ஏண்டா எனக்கு எனக்கு முதல்ல காற்று அடிக்கணும்.
ஓ, உனக்கு காற்று அடிக்கணும்.
காத்தச்சா விடுவேன்.
விடுவேன்.
ஏய்
ஏங்க இவங்க வீட்டுல தானே.
காத்தச்சா கீழே விட்டுடுடா. தாய் பொண்ணா, உன்னிடத்தில் தெய்வ வம்சம் இருந்த குழந்தை இருக்குதா?
ஆ
ஐயா, குழந்தை இருக்குது உண்மைதாங்க.
இருக்குதா?
என்ன பண்ண போறீங்க?
எங்க இருக்குது?
என் குழந்தை என் பொண்டாட்டி.
எனக்கு இல்லாத குழந்தை அரசு குழந்தையே இருக்கக்கூடாது.
ஆ, என் பொண்டாட்டி என்ன இருக்கு பாரு.
தாய் பொண்ணு அடே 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 அடே.
ஆ அடா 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 விடலாமா?
அடடடடடடா.
ஆஹா, இங்க கூடாது.
ஏடு ஜாதியா அட மாமா,
தாய் இதோ இருக்கின்ற குழந்தையை ஆகாய பாருங்கள்.
அண்ணா அண்ணா நாராயணா கண்ணா வைகுண்ட வாசா.
தங்கா தங்கா பார்வதா, ஆமா, காலாளுப்பட்டு சென்று அந்த வல்லாகனை சமாதம் செய்து ஒரு ரத்தம் தீர்ந்திருக்குமே.
அண்ணா, என் ரத்தமை தீர்த்ததா? தீரவில்லை அண்ணா.
தீரவில்லையா?
ஆமா.
என்னம்மா பண்றது, ஒண்ணுமே புரியலையம்மா. சரி தங்கா, உன் ரத்த வலி தீர வேண்டும் என்றால் உன் கண்களை மூடிக்கொண்டு உன் வலது கரத்தை இட்டு பார்க்கலாம்.
அப்படியா?
ஆமா
ஆகட்டும் அண்ணா. அட பாவி, சதிகாரா, சண்டாளா, மோசக்காரா, நாசக்காரா, பசி என்று கேட்டதற்கு கற்களை வாரி கொடுக்கிறாயே, நீ செய்வதெல்லாம் முறையா?
தங்கா, உன் கரத்தை கொடுத்த கற்களுக்கு நான் வழி சொல்றேன். அதற்கு முன்பதாக என்னோடு வா. அந்த ஜெயமதாசுரன் என்பவன் உன் கணவனை சித்திரவதை செய்த அல்லவா, அண்ணவனை வயசுக்காக என்னோடு வா, புறப்பட்டு போகலாம்.
ஆமா.
கங்காதேவி தேடிக்கொண்டு வருகின்றேன். அந்த கங்காதேவி எங்க போனான் என்று இதுவரை எனக்கு தெரியவில்லை. செல்கின்றேன். எங்காவது கடைப்பால்
அடே தேவதாசுரா, நானும் இருந்தாய் கணவனை படாத சித்திரவதை செய்திருப்பாய். உன்னை விட போவதில்லை. இப்பொழுதே பாருடா, இப்பொழுதே பாருடா.
இது என்ன என்ன பண்ண போற? ஐடியா ஹை, என்ன பண்ண போற உன்னால? யாரு கோயமுட்ட கண்கள், கோடாரி பற்கள், விரித்த சடை, இடுப்பில ஒட்டியானம், காலிலே தண்டை கொலுசு, மின்னுக்கும் மண்ணுக்கும் அகோரமா நிக்கிற தேவியா.
ஆதி பராசக்தியடா.
ஆ ஏய் ஆதி பராசக்தியா?
ஆதி பாரா சக்தியடா, அகில போற்றும் தேவியடா, போற ரூபம் உண்டவடா, கோவிந்தா நீ தங்கையடா.
ஏய்
அண்ணா அண்ணா நாராயணா கண்ணா கோவிந்தா.
தங்கா, ஜெயமாசுரை கொண்டு கொண்டு விட்டாயா? அண்ணவனை அழைத்துதான் அவன் ரத்தம் வச்சிருந்திருக்குமே.
அண்ணா, என் ரத்தவெறி தீர்ந்ததா? ரத்தவெறி தீரவில்லை அண்ணா,
என்னம்மா இது? காராள பூப்பண்ண சென்று வல்லாளர்களை சம்மானம் செய்து அவனுடைய உடம்பில் கூட பன்னெண்டு கால உதத்தை உண்டும் ரத்தவரை தீரவில்லை.
தீரவில்லை.
ஆனால் அந்த ஜெயபதாசுரன் மதம் கொண்டவன், அவனை கொண்டும் ரத்தவரை தீர வேண்டும் என்றால், அப்படி என்றால் இன்றோடு கிரேதா முடிவடைகிறது. நாளை திரேதோகம் பிறக்கப் போகிறது. திரேதோகத்திலே அயரதன் மகன் தசரதன், தசரனுக்கு மகனாக நான் ராமனாக பிறக்கப் போகிறேன். ராமனாக பிறந்து ராவண வேட்டை ஆடப்போகிறேன். அங்கு வந்தால் ரத்தவரை தீரும்.
அப்பொழுதும் தீரவில்லை என்றார்.
அங்கு வந்து தீரவில்லை என்றால் அடுத்து நடக்க இருப்பது துவாபர யுகம். துவாபர யுகத்திலே பத்தெட்டு பதினெட்டு பாரத போர் இருக்க போகிறது. அந்த பாரத போரிலே பதினெட்டு ஏழு அக்னிசேனை மணிய போகிறார்கள். அங்கு வந்தால் ஒரு ரத்தவரை தீரும்.
அங்கு வந்து தீரவில்லை என்றார்.
அங்கு வந்து தீரவில்லை என்றால் தங்கா, உன் கண்களை மூடிக்கொண்டு உன் வலதுகரத்தை நீட்டு
அப்படியா? ஆகட்டும் அண்ணா.
வா. இப்போ கண் திறந்து பார்.
அட பாவி, சதிகாரா, சண்டாளா, மோசக்காரா, தங்கை பசி என்று கேட்டதற்கு கற்களை வாரி கொடுக்கிறாயே.
தங்கா, உன் கரத்திலே கொடுத்த கற்கள் சாதாரண கற்கள் கிடையாது. இப்பொழுது இந்த கீழ் திசையிலே கீழ் திசையிலே இந்த கடமலை புத்தூர் கிராமத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். நீ மேல்புறமாக திரும்பி நான் கொடுத்த கற்களை ஒவ்வொன்றாக பின்புறத்திலே போட்டுக்கொண்டு போன பின்தொடர்ந்து வருகிறேன்.
ஆகட்டும் அண்ணா. ஒன்று, இரண்டு, மூன்று. அண்ணா
தங்கா, நான் கொடுத்த கற்கள் அனைத்தையும் பின்புறத்தை வீசி எறிந்து விட்டாயா? நிதானே.
அண்ணா
அப்படி என்றால் இப்போ திரும்பிப்பார்.
கோவிந்தா, அண்ணா, என்னன்னா வித்தையிலும் விந்தையாக இருக்கிறது.
என்னாச்சு உனக்கு?
நீ கொடுத்த கற்கள் அனைத்துமே வலையாக காத்திருக்கிறது அண்ணா.
ஓஹோ தங்கா, உன் கரத்திலே கொடுத்த கற்கள் சாதாரண கற்கள் கிடையாது. இந்த கீழ் திசையிலே கடமலைபுத்தூர் கிராமத்தில் நின்று கொண்டு மேல்புறமாக திரும்ப நான் கொடுத்த கற்களை ஒவ்வொன்றாக போட்டுக் கொண்டு சென்றனவா? அந்த நூறு கற்கள் ஒரு மலையாக உன் கண்ணுக்கு காட்சியளிக்கிறது. ஆமாம், உன் களத்திலே கொடுத்த கற்களோ நூறு, அதனால் ஒரு வானமோ மலை நூறு, கல்லும் நூறு, தோன்றிய மலையும் நூறு. அங்கு போய் நீ ஆடம்மா, அங்கு போய் ஆடம்மா, அங்காளம்மா. தங்கா, அந்த நூறாவது கல் விழுந்த இடத்திலே மேல்மலையூரே ஏரிக்கரை கோடியிலே ஈசானி மூலையிலே ஈச்சமர தடியிலே வட்டைப்பாறை மீது நீ மல்லாக்கடித்து படுத்தால் இதை வார்த்தாயா, உன்னை காண வரும் பக்தர்கள் ஆடு மாடு கோழி சொல்ல உயிர்மலை கொடுப்பார்கள். அவற்றையெல்லாம் உட்கொண்டு மக்களை ஒன்று நீ செய்யாமல் கட்டி காத்தி நீ ஆளம்மா, அங்கு போய் நீ ஆளம்மா.
ஆகட்டும் அண்ணா,
அப்படி என்றால் உடனே ஒரு மலையிலும் செல்ல வேண்டும். புறப்பட போகலாம்.
ஆகட்டும் அண்ணா.
ஆ, என் தங்கையோ ரத்த வரியோடு மலையூருக்கு சென்று விட்டார். ஆனால் என்னுடைய மைத்துனோ சிவபெருமான் மனைவி இல்லாமல் தன்னந்தனிமையில் இருக்கிறார். ஒரு நேரம் போராட்டம் என்ன சும்மா இருக்க மாட்டார் அவர். அதனால் என் தங்கை கங்கையை நான் சிறைவிட்டு வந்து வைத்திருக்கிறேன். நான் சிறைவிட்ட விஷயம் என் மைத்துனுக்கு தெரியாது. உடனே சென்று என் என்னுடைய மைத்துனன் சிவபெருமானை சந்தித்து என்னுடைய தங்கை கங்காவுக்கு திருமணம் செய்ய வேண்டும். உடனே வருகிறேன். மைத்துனா, தங்கா கங்கா, தங்கா கங்கா,
அண்ணா,
நீயோ ஜெயமாசுரத்திலே படாத பாடுபட்டுக் கொண்டிருந்தாய். உன்னை சிறைவிட்டு வைத்தது உன் கணவனுக்கும் தெரியாது. மைத்துனா, இதை பார்த்தாயா, உன்னுடைய என்னுடைய தங்கை கங்காவை சிறைவிட்டு வைத்து கொண்டிருக்கிறேன். இப்போது உங்கள் இருவருக்கும் திருமணம் செய்ய வேண்டும். அதற்கு முன்பதாக உங்களுடைய மகன் விநாயகரை சந்தித்து விட்ட பிறகு திருமணம் செய்யலாமா?
மைத்துனா, எந்த ஒரு காரியத்தை எடுக்கும் போதும் மணலாலும் மஞ்சளாலும் சாணத்தாலும் பிள்ளையாராக பிடித்து சிறிது அருகம்பிள்ளை சுருகிதான் மூலமுதல் எழுத்தாக இருந்தால் பிள்ளையார் சுழி. எதை எடுத்தாலும் இந்த மூலமுதற் பொருளை நினைத்துத்தான் எந்த காரியத்தையும் தீயதாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் தொடங்க வேண்டும். அப்படி இந்த சிவனுக்கும் கங்கைக்கும் நடக்கும் திருமணத்திலே சாட்சியாக இதோ விநாயக பெருமானை வைத்து சிவனுக்கும் கங்கைக்கும் திருமணம், சிவகங்கை திருமணம், சிவனுக்கும் கங்கைக்கும் திருமணம், சிவகங்கை திருமணம். மகனே விநாயகா,
அப்பா,
இப்பொழுது இந்த சிவபெருமானுக்கும் உன் தாயாகிய கங்கைக்கும் திருமணம் நடக்கவிருக்கிறது. உன்னையே சாட்சியாக வைத்து இருவருக்கும் திருமணம் நடக்கவிருக்கிறது.
அப்படியே ஆகட்டும் தந்தையே.
அப்படியா? விநாயகனே வீணை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே தீர்ப்பவனே.
வினை தீர்ப்பவனே.
குணா நிதி குருவே சரணமே. குணா நிதி
குருவே சரணம்,
குறைகள் அகலே
இதுவே தருணம்.
குறைகள் அகலே இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே. உமாபதி உலகம்
வினை தீர்ப்பவனே.
ஞான முதல்வனே
விநாயகனே வினை தீர்ப்பவனே. என்னம்மா இது? முன்பு காலத்தில் நீ சிரித்ததால் தான் இப்பேற்பட்ட இளமை உனக்கு. அதான் சொல்லுவாங்க, பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில இழுத்தா போச்சுன்னு. அன்னைக்கு நீ சிரித்ததா சிரித்ததால் நீ பட்ட இளமை தெரியுமாமா? இரு பெண்களாகட்டும்.
எங்கு சிரிக்கணுமோ அங்கு சிரிக்கணும். ஆண்கள் எங்கு சிரிச்சாலும் அதற்கு பாதகம் இல்லை, குற்றம் இல்லை. பெண்களுக்கு வரைமுறை இருக்கிறது, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வரைமுறை இருக்கிறது. அதையெல்லாம் மறந்து கண்ட இடத்துல சிரிச்சா வராத கஷ்டங்களும் துன்பங்களும் வருமா? இதன் பிறகு எங்கெங்க சிரிக்கணுமோ அங்க சிரிச்சா மட்டும் போதும்.
அப்படி அப்படி என்றால் கணவனும் மனைவியும் பந்தியில் இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கும்போது தான் சிரிக்க வேண்டும்.
ஆமா ஆமா.
ஆ
அப்படியா?
நான் பூரா பூரா கூட்டி சிரிப்பு.
புரிந்ததா? சரி, இப்பொழுது சிவனுக்கும் கங்கைக்கும் திருமணம் நடந்து முடித்து விட்டது. விநாயக பெருமான் காட்சி பொருளாக விட்டுக் கொண்டிருக்கிறார். இதோ விநாயக பெருமானையும் அம்மனையும் தொழுது சகல பாவ புண்ணியங்களையும் இவ்விடத்திலே விட்டு செல்லுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு உணவு, ஒலி ஒலி, மேடை அலங்காரம் வேண்டிய உபகரணங்களை கொடுத்து இதுவரைக்கும் நாடகத்தை கண்டுகளித்த கலாசார கலா ரசிக பெருமக்களுக்கும் இந்த அரியதொரு வாய்ப்பினை வந்த கிராமத்தார்களுக்கும் இந்த சர்வசக்தி நாடகமன்றம் அமைய வேண்டும் என்று அரும்பாடுபட்ட இளைஞர்களுக்கும் தன்னால் கைங்கரியம் செய்த பொருள் உதவி, பண உதவி கொடுத்த இந்த நாடகம் நடப்பதற்கு தன்னால் கைங்கரியம் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இதோ விநாயகர் சதுர்த்தி விழா ஒன்று செய்யக்கூடிய விழா குழுவர் சார்பாகவும் எங்களுடைய சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். வாய்ப்பளித்தவர்களுக்கும் இதோ கண்டுகளித்தவர்களுக்கும் நன்றி.